ஒரு அழகான காலைப் பொழுது. பனியால் நனைந்த காடு முழுக்க அமைதியாயிருந்தது. அந்த காட்டின் நடுவில் ஒரு புத்திசாலி ஆடு தனியாக பசும்புல் மேய்ந்து கொண்டிருந்தது.
ஆடே மல்லி, கவனமாரு. கீழே நரி சுற்றி பாத்துக்கிட்டு இருக்குது, உன்னை தேடுது.
நன்றி குருவியம்மா, கவனமா இருப்பேன்.
தனியா இருக்க இன்று நீ தப்ப மாட்டேன்.
நரி அண்ணே, என்ன நீ பார்த்தாலே எவ்ளோ ஒல்லி இருக்கேன்னு. இப்போ என்ன நீ சாப்பிட்டா உனக்கு என்ன லாபம்? கொஞ்ச நேரம் பொறு, நான் நல்லா மேய்ந்து குண்டா ஆகி வரேன். பிறகு நீ வந்து என்ன சாப்பிட்டுக்கோ.
தல, இப்பவே இந்த ஆட்டை பிடிச்சிடு. இது தப்பிக்க பாக்குது.
தம்பி, வாழ்க்கையில பொறுமை தான் ரொம்ப முக்கியம். கொஞ்சம் பொறுமையா இரு.
எல்லாம் வேகமா வீட்டுக்கு போங்க. ஓநாய் நரி நம்மள கொன்னு சாப்பிட வருது. சீக்கிரம் ஓடுங்க.
சீக்கிரம் சீக்கிரம், எல்லாம் உள்ள பூண்ட.
நான் தான் அப்பவே சொன்னேனே தல, அந்த ஆடு உன்னை ஏமாத்துதுன்னு. இப்ப பாரு, ஒண்ணுமில்லாம போச்சு.
சரிடா தம்பி, சீக்கிரம் ஓடு, வேட்டையன் வந்துட்டா.